வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 2/3/2025 ottanchathiram market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இது என்னடான்னு பார்த்தா 14 பெட்டி தக்காளி வெறும் பில் 20 ரூபா மிச்சம் கொடுத்துருக்குறாங்க. சாரி, 12 ரூபா மிச்சம் கொடுத்துருக்குறாங்க. 14 பெட்டி தக்காளி ஏற்றி விட்டு விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 12 ரூபா வந்து பில்லு மிச்சம் வந்திருக்குது. அது பார்த்தீங்கன்னா விவசாய மத்தியில் வெறும் ஆச்சரியமான நியூஸுங்க. விவசாயம் இந்த நிலைமையில் போயிட்டு இருந்தால் எப்படி விவசாயி வாழ்வாதாரம் பண்ணுவது? எப்படி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ செலவு மத்தியில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்கூலு, காலேஜ் ஃபீஸு. சரி, இதெல்லாம் பேசினா வீடியோ லென்த் இழுத்துருங்க. என்ன பண்ணுறது, விவசாய நிலைமை எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். வாங்க, இன்றைய மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 50 ரூபாயிலிருந்து 120 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை விற்பனையாக இருக்குதுங்க ottanchathiram மார்க்கெட்டில். பச்சை மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 19 ரூபாய்ங்க. உருண்டை மிளகாய் அதிகபட்ச விலையை 16 ரூபாய்ங்க. இரண்டுமே பார்த்தீங்கன்னா நேற்று சனிக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை விலையை காட்டிலும் இரண்டுமே வந்து நிலவரம் பார்த்தீங்கன்னா ஸ்லோன்னு தான் சொல்லுவாங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக விலை வந்து வீழ்ச்சியாகி ஒரு கிலோ 10 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 4 ரூபா, 4 to 5 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயமே விலை வந்து ottanchathiram வீழ்ச்சி தானுங்க. ஒரு கிலோ சின்ன வெங்காயம் 35 to 40 ரூபா தான் அதிகபட்ச விலைங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி 40, செகண்ட் குவாலிட்டியில் 35, கடைசியில் கீழே 18 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் சற்று விலை குறைவுன்னு சொல்லுவாங்க. 45 ரூபாய்க்கு போன வெங்காயம் அதிகபட்ச விலையாக 35 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கிலோவுக்கு 5 ரூபா 6 ரூபா இறங்கிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலை 70 ரூபாயிலிருந்து 120 ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனை ஆகுதுங்க. அதிகபட்ச விலையாக 120ங்க. கத்திரிக்காய்ங்க ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டுக்குள்ளே தான் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீழ்ச்சி நோக்கி தான் வந்து கொண்டிருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க, இது வந்து பயிரும்பாங்க. பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 10 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, முருங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 60 ரூபாயிலிருந்து 75 ரூபா வரைக்கும் முருங்காய் வந்து அதிகபட்ச விலை விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 10 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டியில் 7 ரூபாயிலிருந்து பாவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா தர பார்த்தீங்கன்னா 1.5 ரூபாய்ங்க. பேப்பர் 2 to 3, நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி சுரை 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு 8 ரூபா வரைக்கும் ottanchathiram வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டைக்காய் 15 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க 12 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி புடலங்காயே 5 ரூபா தானுங்க. கொத்தாவரங்காயுமாங்க, சீனி அவரைக்காயுமாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 15 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் தொடர்ந்து விலை வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 10 ரூபாயே வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க. 5 to 7 ரூபா நார்மல் விலைங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. வேறு ஏதாவது காய்கறி வேணும்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாய நண்பர்களுக்கும் நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.